ஜெர்மனியில் நிலவும் கடுமையான குளிர்கால வானிலை பவேரியா முழுவதும் பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்தியுள்ளது. சாலைகளில் வழுக்கும் தன்மை அதிகரித்து விபத்துகளும் அதிகரித்துள்ளன. சில பகுதிகளில் பாடசாலை வகுப்புகள் ரத்து செய்யப்பட்டன. நியூரம்பர்க் விமான நிலையம் கடுமையாயிருப்பதால் விமான போக்குவரத்தும் பாதிப்படைந்துள்ளது. விமான நிலையத்தில் பல விமானங்கள் தாமதமாக அல்லது ஏற்பட்ட சிக்கலால் தனது விமான பயணம் ரத்து செய்யப்பட்டதாக விடுமுறை கழிக்க வந்த தோமஸ் மேடர் என்ற நபர் தெரிவித்துள்ளார். சுமார் 110 பயணிகள் மட்டுமே இருப்பதாக அவர் கூறியுள்ளார். அவரது விமானம் அடுத்த நாளுக்கு மீண்டும் முன்பதிவு செய்யப்பட்டது. இதனால் அவர் தனது விடுமுறையின் ஒரு நாளை முழுவதும் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே பயணிகள் விமானத்தில் ஏற அனுமதிக்கப்பட்டனர். முதலில் பொதிகள் தொடர்பாக பிரச்சினைகள் இருப்பதாக ஊழியர்கள் தெரிவித்தனர். பின்னர் வழியை சுத்தம் செய்ய அனுமதிக்கப்பட்ட ஒரு தீயணைப்பு வண்டி பணியில் சிக்கிக் கொண்டதாக அவர்கள் கூறினர். இதனால் பல பயணிகள் விரக்தியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.